மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரையை வந்து தயவு செஞ்சு யாரும் சாப்பிடாதீங்க. யாராவது சாப்பிட சொன்னாலுமே தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க.
ஆஹா.
நிறைய பேர் வந்து இந்த மூக்கிரட்டாங்கீரை வந்து யார் எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கிட்னி ஃபங்க்ஷன், ஸோ சிறுநீர்கள் வந்து சரியாக வேலை செய்யலை, அந்த ஃபங்க்ஷன்ஸ் ப்ராப்பராக இல்லை. அதே மாதிரி இந்த கற்கள், இந்த கல் வந்து சிறுநீர் கற்கள்லாம் இருந்தனா வந்து இந்த மூக்கிரட்டாங்கீரை, இந்த வாழைத்தண்டு ஜூஸு சாரெல்லாம் குடிச்சிங்கன்னா இதெல்லாம் எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த தப்பான எண்ணத்தில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. பண்ணவே பண்ணாத நண்பர்களே. ஏன்னா நிறைய பேர் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்க்குற பேஷண்ட்ஸ் எல்லாருமே இந்த ரீனல் ப்ரொஃபைல்னுவாங்க, ரத்தத்தில் டெஸ்ட் எடுப்போம். ஸோ யூரியா கிரியாட்டின் ஒரு கெட்ட விஷயங்கள் வந்து நம்ம கிட்னி வந்து ஃபில்டர் பண்ணும். நிறைய பேருக்கு வந்து யூரியா கிரியாட்டின் வந்து அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டலில் வராங்க, பிளட்டில் வந்து அதிகமாக இருந்து. ஸோ அவங்களோட வந்து ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி, ஸோ எதாவது நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன நீங்கள் சாப்பிட்டீங்க, ஏதாவது மூலிகையோ சம்திங் கீரைகள் சாப்பிட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது வந்து இந்த மூக்கீரட்டாங்கீரை சாப்பிட்டோம், இல்லை வாழைத்தண்டு சாறை சாப்பிட்டோம், சாப்பிட்டா கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்னு சொன்னாங்க நிறைய பேர். அதனால நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டோம்னு சொல்கிறாங்க.
First juice.
ஆனால் நிறைய பேருக்கு இது சாப்பிட்றதுனால தான் அந்த கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இன்னும் வந்து டேமேஜ் ஆகுது, இன்னும் வேர்சன் ஆகுது நண்பர்களே. நாங்கள் பார்க்குறது எல்லாமே.
என்ன கொடுமை சரவணன் இது.
ஏன்னா அந்த மூக்கிரட்டாங்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க தண்ணி தன்மைகளை வந்து எல்லாமே வந்து உறிஞ்சி எடுத்துருது. ஸோ தண்ணி தன்மையை உறிஞ்சி இருக்கிறதுனால பேஷண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு டீஹைட்ரேஷன், உடம்புல தண்ணியே இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு வந்து போகலாம். அது வந்து கிட்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த மூக்கிரட்டாங்கீரை வந்து நம்மளோட பிபி, பிளட் ப்ரெஷர்ன்வாங்கல்ல, ரத்தத்தில் வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அதிகப்படுத்துது. அதிகப்படுத்துறதுமே டேரெக்டாக வந்து உங்களோட கிட்னியை வந்து பாதிக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நடக்குது. இதெல்லாம் பொறுமையாக நடக்கிறது கிடையாது. சடனாக வந்து எல்லாருக்கும் இந்த மாற்றங்கள் வந்து உடம்புல வருது. ப்ளஸ் அது இல்லாமல் யார் யார் தான் ரெகுலர் மெடிகேஷன், ஸோ மெடிசன்ஸ் நிறைய பேர் பிபி இதே மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாத்திரை சாப்பிட்ற நபர்களுமே இந்த கீரை எடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே இது வந்து டேரெக்டாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணுதுன்றாங்க. ஸோ இது மாதிரி கீரை வகைகள் இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, யூடியூப்ல அதுன்னு சொல்லிட்டு பார்க்குற சாப்பிட்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்றெடுத்து அதுக்கப்புறம் சாப்பிட்ற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் பார்க்குற பேஷண்ட்ஸ் இந்த யூரியா கிரேட்டின் அதிகமாக இருக்கவங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னா இந்த மூக்கிரட்டாங்கீரை சாப்பிட்ட ஹிஸ்ட்ரி, வாழைத்தண்டு சாப்பிட்டதா சொல்கிறாங்க. தயவுசெய்து சாப்பிடாதீங்க. சில பேருக்கு வந்து ஒத்து போகுது, என்னதான் நன்மைகள் இருந்தாலும் அதே சில பேருக்கு வந்து நிறைய தீமைகள், கெட்ட விஷயங்களும் சைட் எஃபெக்ட்ஸ் நிறையாவே இருக்குது.
ஏண்டா நம்ம குடிக்கிற குடிக்கு 4 கிட்னி இருந்தாலே பத்தாது, ஒரு கிட்னி வச்சுனா ஒன்றுக்கு அடிப்ப.
ஸோ இது வந்து விழிப்புணர்வு வீடியோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி யாராவது வந்து கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறப்ப இந்த மூக்கரட்டாங்கீரை சாப்பிடு, இந்த வாழைத்தண்டு ஜூஸு குடி, இதெல்லாம் குடித்தாலே சரியாயிடும், இதை சாப்பிட்டு தான் சரி பண்ணணும்னு சொன்னாலுமே ஃபாலோ பண்ணாதீங்க. அங்கே இருக்க கன்சல்டண்ட்டை போய் பாருங்கள், நெஃப்ராலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாது முடிவெடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye bye.